காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான இந்த தலைப்பின் கீழ் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். ஒவ்வொரு வாரமும் நாம் தொடர்ச்சியாக சபைக்கு தேவையான ஒரு ஆவிக்குரிய சத்தியத்தை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இதில் இப்போது குறிப்பாக கடந்த ரெண்டு வாரமாக மல்கியாவின் புஸ்தகத்தை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். அதில் முதலாவதாக இஸ்ரவேல் ஜனங்கள் எதினால் என்னை சிநேகித்தீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு ஆண்டவர், உன் எதிரிகளிடத்தில் போய் பார், நான் உன்னை எப்படி சிநேகித்தேன் என்று தெரியும் என்று சொல்லி ஏசாவை வெறுத்ததை குறித்து சொன்னார். ரெண்டாவது, எதினால் உம்முடைய நாமத்தை நாங்கள் அசட்டை பண்ணினோம் என்று கேட்டார்கள். அதில் நான் பிதாவானால் என்னுடைய கனம் எங்கே, நான் எஜமானால் என் பயம் எங்கே என்று சொல்லி கர்த்தர் கேட்டார். அதாவது அவருக்கு பயப்படவும் இல்லை, கனப்படுத்தவும் இல்லை, அவரை அசட்டை பண்ணினார்கள் என்று சொல்லி. எப்படி ஏசா தன்னுடைய தாய் தகப்பனை அசட்டை பண்ணினானோ அதே போல ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். இன்னைக்கு நாம மூணாவது கேள்விக்குள்ளே கடந்து போக போகிறோம். மூணாவது கேள்வி என்ன? அவர்கள் கேட்கிறார்கள், எதினாலே அசுத்தப்படுத்தினோம் என்கிறீர்கள் அப்படின்னு கேட்கிறார்கள். என் பீடத்தின் மேல் அசுத்தமான அப்பத்தை படைக்கிறதுனாலேயே. ஆனாலும் இப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனிடத்தை பார்த்து கேட்கிறாங்க, உம்மை நாங்கள் எதனாலே அசுத்தப்படுத்தினோம்? தேவாலயத்தை, பலிபீடத்தை, உம்மை, அங்க வசனம் அப்படிதான் சொல்லுது, உம்மை எதினாலே அசுத்தப்படுத்தினோம் என்கிறீர்கள். அதுக்கு ஆண்டவர் இங்கே சொல்லக்கூடியதான சில காரியங்களாக இருக்கு. அதில் குறிப்பாக ஆண்டவர் சொல்லக்கூடியதான மிக முக்கியமான விஷயம் என்ன, ஓவரால் இங்கே இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் ஊனமானதை பலியிட கொண்டு வந்தாலும் அது பொல்லாப்பல்ல, கால் ஊனமானதையும் நசல் பிடித்ததையும் கொண்டு வந்தாலும் அது பொல்லாப்பல்ல என்கிறீர்களே அப்படின்னு கேட்கிறார் எட்டாம் வசனத்தில். அடுத்து இதே காரியத்தை குறித்து சொல்லும் போது, தன் மந்தையில் கடா இருக்கையில் கெட்டு போனதை ஆண்டவருக்கு நேர்ந்து கொண்டு பலியிடுகிற கபடஸ்தன் சபிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்றார். அதாவது ஆண்டவருக்கு காணிக்கை செலுத்துதல். இந்த காணிக்கை என்ற உடனே இந்த காலத்துல ஜனங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான உபதேசம். ஏன்னா அந்த அளவுக்கு காணிக்கையை பற்றி பேசி நம்மளை பயமுறுத்தி வச்சிருக்கிறாங்க. பலவிதமான காணிக்கை, பல ஊழியங்கள் வழியாக காணிக்கை, இப்படி காணிக்கை கேட்காத ஊழியமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நமக்கு இன்னைக்கு காணிக்கையை பற்றி ஒரு பயத்தை உண்டாக்கி வச்சிருக்கிறாங்க. சில சபைகளுக்கெல்லாம் சிலர் சொல்றாங்க, அனுப்பி வச்சா ஒரு ஆராதனையில் மூணு காணிக்கை கேட்குறாங்க, நாலு காணிக்கை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி காணிக்கையை பற்றி. நான் இப்பொழுது அதை குறித்து பேச வரவில்லை. நான் பேச வந்த விஷயம் வேறு. காணிக்கை என்பது என்ன? இயேசு கிறிஸ்து காணிக்கையாக எதை சொல்லுகிறார்? இப்போ ஆபேல் ஒரு காணிக்கையை செலுத்துகிறார். அந்த ஆபேல் காணிக்கையை செலுத்தும் போது அது அங்கே காணிக்கையாக செலுத்தப்பட்டாலும் ஒரு பலியாக பார்க்கப்படுகிறது. அதாவது தேவனுக்கு அவர் உகந்த பலி செலுத்தினார், அது காணிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவும் தம்மை தாமே ஜீவாதார பலியாய் கொடுத்து கர்த்தருக்கென்று ஒரு காணிக்கையை தன்னை காணிக்கையாக ஒப்படைக்கிறார். நல்லா கவனிங்க, இப்போ பிதா தனக்கு உள்ளதுல the best, ஒரே பேரான குமாரனை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஒரு விஷயத்துக்கு நம்ம கொடுக்க போறோம் அப்படின்னு சொன்னா எப்படி கொடுக்கணுமா? இருக்கிறதுலயே தி பெஸ்ட்டை கொடுக்கணுமா? நான் பணத்தை குறித்து பேசவில்லை. பணத்தை குறித்து சொல்லும் போது, காணிக்கை குறித்து சொல்லும் போது வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீ எதை கொடுக்குறங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி கொடுக்குறீங்கன்றது தான் முக்கியமே. நீங்க எதை வேணாலும் கொடுங்க, ஆனா எப்படி கொடுக்க போறீங்க? உதாரணமா, எல்லாவற்றிலும் தலையீற்றை நாம் தர வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் பழைய ஏற்பாட்டில். அதே நேரத்தில் அந்த தலையீற்றை நீங்கள் உற்சாகமாய் தர வேண்டும் என்று சொல்லுகிறார். இப்போ அந்த காலத்தில் கழுதை என்பது மிகவும் விலை உயர்ந்தது. அதாவது சொத்து அதை வச்சு தான் மதிப்பிடுவாங்க. அது ஒரு வாகனமாக பயன்படுத்தப்பட்டது. இப்போ நம்ம ஊரில் ஒரு பிஎம்டபிள்யூ இருக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். கழுதை அன்னைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால தான் ஒரு கழுதையை தேடி ஊர் ஊராக சவுல் போனார்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி கழுதை என்பது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான. எல்லார் வீட்லேயும் ஆடு இருக்கும், கழுதை இருக்காது. கழுதை வச்சிருக்கிறவங்க பயங்கர பணக்காரங்க. அப்படி இருக்கும்போது இந்த கழுதையின் தலையீற்றையும் நாம் தரணும். முதல் பேரானது எல்லாம் கர்த்தருக்குரியது. கழுதையின் தலையீற்றையும் தரணும். ஆனால் அதை தரும்போது உற்சாகமாக தர முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு இருக்கிற பாட்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எல்லாத்துலேயும் தசமாகம் கொடுக்கணும்னு பைபிள் சொல்லுது. ஆனால் இன்னைக்கு நம்ம சம்பாத்தியத்தில் மட்டும் தசமாகம் கொடுக்கணுங்கிறது ஒரு முறையை நம்ம கொண்டாந்துட்டோம். ஒருவேளை எல்லாத்துலேயும் தசமாகம் கொடுக்கணும்னு சொல்லும்போது ஒரு பத்து கிலோ அரிசி வாங்குறீங்கன்னா ஒரு கிலோ அரிசி நீங்கள் கொடுப்பீங்க, சபை கொண்டாந்து கொடுத்துருவீங்க. ஒரு அஞ்சு கிலோ பருப்பு வாங்குறீங்கன்னா ஒரு அரை கிலோ பருப்பு கொடுத்துருவீங்க சபைக்கு. ஏன்னு சொன்னால் எல்லாத்துலேயும் தசமாக கொடுக்க சொல்லியிருக்கு. ஒரு கிலோ உப்பு வாங்கியிருக்கோம், ஒரு நூறு கிராம் சபைக்கு கொண்டு கொடுத்துருங்க, கொடுத்துருவீங்க, பிரச்சனை இல்லை. திடீர்னு ஒரு பத்து சவரன் வாங்குறீங்க, அப்போ ஒரு சவரன் கொடுக்க வருமா? திடீர்னு ஏதோ ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ஒரு கிரவுண்டு வாங்குறீங்க, ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட், இரநூத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் கொடுக்க வருமா? அப்போ நமக்கு மனசில் ஒரு எண்ணம் வரும், ஐயோ இவ்வளோ கொடுக்குறோமே, இந்த மாதிரி நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு கர்த்தர் சொல்றாரு. அதுதான் கழுதை. நான் சொல்ல வந்தது உதாரணம். இப்போ நீங்கள் நல்லா இந்த சப்ஜெக்டை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். அங்கே சொல்ல வந்தது காணிக்கைன்னு எதுன்னு சொன்னால், கழுதையை கொடுக்கும்போது நீ உற்சாகமாக தான் கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்காத. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, அதுக்கு பதிலாக அதுக்கு மட்டும் ஒரு ஆல்டர்னேட் வைக்கிறாரு. கழுதைக்கு மட்டும் ஒரு ஆல்டர்னேட் என்ன வைக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆட்டுக்குட்டியை நீ பலியாய் கொடு. அதோட அர்த்தம் என்ன? உன்னால எதை உற்சாகமாக கொடுக்க முடியுமோ, மன நிறைவோட கொடுக்க முடியுமோ, சந்தோஷமா கொடுக்க முடியுமோ அது கொடு அப்படிங்கிறாரு. அப்போ காணிக்கை என்பது கொடுக்கப்பட வேண்டிய முறையை பத்தி ஆண்டவர் இங்க பேசுறாரு. நீ கொடு, கொடுக்கறதை உண்மையாய் கொடு, உற்சாகமாய் கொடு. ஆனால் இங்கே என்ன நடக்குது? ஆண்டவருக்கு எதை வேணாலும் கொடுக்கலாம், ஆனால் ஆண்டவர் ஒன்றும் தப்பாக எடுத்துக்க மாட்டாருன்னு சொல்லி நசல் கொண்டதையும் ஊனமானதையும் தன்னுடைய இருக்கையில் கெட்டு போனதை, அதாவது ஒரு ஆட்டுக்கடா உக்காந்துக்கிட்டு அப்படியே உட்காந்து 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 நடக்க முடியாமல் வயசாகி உட்காந்து அப்படியே கெட்டு போச்சான். அது அது அப்படியே சோர்ந்து சாவுற நிலைமை இருக்கு. அதை கொண்டு வந்து கொடுத்தா ஆண்டவருக்கு என்ன செய்யறதா தப்பா நினைக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி. இது வெறும் கொடுக்கிற விஷயம் என்ற உடனே பணத்தை மட்டும் நான் சொல்லவில்லை, அது பணத்தையும் சேரும், பணத்தை மட்டும் சொல்லலை. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தேவனுக்கு ஒப்பு கொடுக்கிறீர்களே, உங்கள் வாழ்க்கையில் எந்த பகுதியை தேவனுக்கு நீங்கள் ஒப்பு கொடுக்கிறீர்கள்? நிறைய பேருடைய வாழ்க்கையில எந்தமான பகுதியை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்குறீங்க? நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு, நான் வேலையெல்லாம் போயிட்டு வீடெல்லாம் கட்டி பிள்ளைங்கள்லாம் செட்டில் ஆயிட்டேன், இப்போ நான் கர்த்தருக்கு ஊழியம் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பண்ணலான்னு நினைக்கிறது தப்பு இல்லை. ஏன் இந்த எண்ணம் உங்களுக்கு இருபத்தஞ்சு வயசுல வரல? ஏன் இந்த எண்ணம் ஒரு முப்பது வயசுல வரல? ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தேன், சம்பாரிச்சு வீடெல்லாம் கட்டிட்டேன், இப்போ எனக்கு ஒரு வேலையும் இல்லை, ஃப்ரீயாக இருக்கேன், இப்போ நான் ஊழியம் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஏன் நீங்கள் அந்த வேலை பார்க்கும்போது இது தோணலை? நான் கேட்கறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு சிலர் என்னிடத்துல வருவார்கள், வந்துட்டு, பாஸ்டர், என்னுடைய பிள்ளைகளில் நாலு பிள்ளைகளில் மூணு பேர் நல்லா இருக்கிறாங்க, இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ் அப்படி இருக்கிறாங்க. என் ஒரு பையன் மட்டும் அடங்காமல் எதுக்குமே உபயோகம் இல்லாமல் இருக்கான். நான் அவனை பேசாமல் ஊழியத்துக்கு அனுப்பிடலான்னு இருக்கிறேன். ஏன் அந்த இன்ஜினியர் பிள்ளையை கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணலை? இந்த பிள்ளையை கொடுப்பது தவறல்ல, ஏன் அவனை கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு தோணவில்லை? இங்கே தான் விஷயம் இருக்கு. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, கர்த்தர் நீங்க கொடுக்குற காசை, நீங்க கொடுக்குற தசம பாகத்தை ஆண்டவர் அங்கீகரிச்சுட்டு உங்களை ஆசீர்வதிச்சிட்டாரு, அதோட உங்களுக்கு அவருக்கும் முடிஞ்சு போச்சுன்னு. கர்த்தரோடு கூட உங்களுக்கு வழக்கு இருக்கிறது. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த எல்லாவற்றிலும் தசமபாகம் இருக்கிறது. அதுவும் பழைய ஏற்பாட்டு முறைப்படி, புதிய ஏற்பாட்டு முறைப்படி தசமபாகமே கிடையாது, எல்லாமும் கர்த்தருக்குரியது. இன்னைக்கு நம்ம எப்படி கொடுக்குறோம் கர்த்தருக்கு? நேரத்தை எப்படி கொடுக்குறோம்? ஒரு நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னைக்காவது ஆண்டவருக்கு ஜெபம் பண்ற நேரம்னு எதை வச்சிருக்கிறீங்க? நீங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு எல்லாம் டயர்டாகி போய் அப்படியே தூங்குற நேரத்தில் ஒரு ஜெபம், ஃபேமிலி ப்ரேயர். ஏன் எல்லா வேலையும் எல்லாரும் முடிச்சுட்டு வந்து உட்காந்த பிறகு ஜெபம்? ஏன் முதன்மையாக ஒரு ஒரு மணி நேரத்தை காலையில் அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சு ஒதுக்கி நீங்கள் ஏன் ஜெபம் பண்ணக்கூடாது? இதுதான் கர்த்தருக்கு நசல் கொண்டதை கொடுப்பது. உங்களை வெறும் காணிக்கைன்னு சொல்லி காசு பணத்தை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி பேசினதுனால நீங்கள் கர்த்தருக்கு கொடுப்பதில் எதை பத்தி யோசிக்கிறீங்க அப்படின்னா, வெறும் காசு கொடுக்கறத பத்தி மட்டும் யோசிக்கிறீங்க. உங்க வாழ்க்கைய ஆண்டவர் கொடுக்கறதுல எந்த பகுதி ஆண்டவர் கொடுக்குறீங்க? உங்க பிள்ளைய ஒப்படைக்கிறதுல எதை ஒப்படைக்கிறீங்க? கர்த்தருக்கு நீங்க கொடுக்குற நேரத்தை எந்த நேரத்தை ஒப்படைக்க போறீங்க? கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்களேன் உங்க வாழ்க்கைய. எத்தனை இடத்துல நீங்க அப்படியே கர்த்தரை கனவீனப்படுத்திக்கிட்டே வரீங்கன்னு பாருங்க. இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தான் இருக்கு. இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, காணி காசையும் சொல்றாரு, உங்களில் எவன் கூலி இல்லாமல் கதவை பூட்டுவான், என் பலிபீடத்தின் மேல் அக்கினியை கூலி இல்லாமல் கொளுத்தவும் மாட்டீர்கள், உங்கள் பேரில் எனக்கு பிரியமில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது கர்த்தருக்கு காணிக்க கொடுக்கறதுல கூட ஒரு கூலி எதிர்பார்க்குறீங்க. என்ன கூலி? கர்த்தருக்கு நான் இதை கொடுத்தா கர்த்தர் எனக்கு என்ன தருவார்? திருப்பி சொல்றேன், உங்களை இந்த மாதிரி மனநிலைக்கு ஆளாக்கினவர்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. கொடுங்கள், அப்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு அப்படி கொடுப்பார், இப்படி கொடுப்பார். இன்னைக்கு பத்திரிகைகள்ல போடும் போதே எப்படி போடுறாங்க? சாட்சி, நான் இந்த கட்டடத்துக்கு இவ்வளவு கொடுத்தேன், ஐயாயிரம் ரூபா கொடுத்தேன், எனக்கு அஞ்சு லட்ச ரூபாய் கர்த்தர் வீடு கொடுத்தார். எவ்வளவு பெரியதான ஒரு தவறான காரியம் பாருங்க. இதுக்கு பின்னாடி என்ன ஒரு கேடு இருக்கு பாருங்க. மனிதனுடைய இருதயம் கேடும் திருக்கும் நிறைந்ததுன்னு ஆண்டவர் சொல்றார். இந்த சாட்சியை நீ போடுவதற்கு என்ன காரணம் உன் பத்திரிகையில? ஏன் இந்த சாட்சியை நீ போடுற? இந்த ஐயாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி நான் அஞ்சு லட்ச ரூபாய் சம்பாரிச்சிருக்கிறேன்னு ஒரு ஆள் உனக்கு போட்டுட்டான்னா, அந்த மாதிரி ஒரு ஐயாயிரம் பேர் ஐயாயிரம் ரூபாய் உனக்கு கொடுப்பான். அதுதான் உன்னுடைய நோக்கம். இன்னைக்கு உலகத்தானுடைய வியாபார யுக்திகள் இன்னைக்கு கிறிஸ்தவத்துக்குள் பயன்படுத்தப்படுகிறது. அதை தான் ஆண்டவர் கேட்கிறாரு, கூலி இல்லாம நீ எனக்கு எனக்கு என்ன வேலை செய்வியா? எனக்கு ஒரு வேலை செய்யறேன்னா கூலி இல்லாம பலிபீடத்துல அக்கினியை கூட நீ கொளுத்த மாட்டேங்கிறார் ஆண்டவர். ஒரு நெருப்பு பத்த வைக்கிறதா கூட எனக்கு என்ன கிடைக்கும்? இன்னைக்கு சபைக்கு வரும்போது அப்படித்தான். ஒரு சின்ன வேலைனாலும் ஆண்டவர் எனக்கு என்ன செய்வார், ஆண்டவர் எனக்கு என்ன கொடுப்பார்? ஒரு ஏதோ ஒன்று செஞ்சா செய்யும் போதே சொல்லுவாங்க, இதை பார்த்து கர்த்தர் எனக்கு உதவி செய்ய மாட்டாரா? ஏன் இது வரைக்கும் செஞ்சதுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? உன் ஆத்துமாவை ரட்சித்திருக்கிறாரே நரகத்துக்கு போகாதபடிக்கு. இந்த ஒரு காரணத்துக்காகவே நீ வாழ்நாளெல்லாம் அவருக்கு ஊழியம் பண்ணணும். இந்த ஒரே ஒரு ரீசனுக்காக நித்திய நித்தியமாய் நரகத்துல தள்ள வேண்டிய ஒரு ஆத்துமாவை கிருபையாய் தப்பி வச்சிருக்கிறாரு ஆண்டவர். இதுக்கே நம்ம எவ்வளவு கடன் பட்டிருக்கிறோம் அவருக்கு. இது இல்லாமல் நம்ம ரட்சிக்கப்பட்ட பிறகும் எவ்வளவு துன்மார்க்கத்துல இருந்திருக்கிறோம், எவ்வளவு பின்மாற்றத்துல இருந்திருக்கிறோம், எவ்வளவு விழுந்திருக்கிறோம், கர்த்தருக்கு அருவருப்பான காரியங்கள் எவ்வளவு செஞ்சிருக்கிறோம். ஆனா இதெல்லாம் மன்னிச்சு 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 இன்னும் நம்ம மேல கிருபையா இருக்கிறாரு. இப்பவும் கர்த்தருக்கு என்ன எனக்கு ஆண்டவர் செய்வாரு, என்ன கிடைக்கும்? ஆண்டவர் செய்ததுக்கே நீ வாழ்நாளெல்லாம் எதையாவது ஆண்டவர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். ஆனா இன்னைக்கு நீ எதை கொடுக்குற? நசல் கொண்டது. நல்ல, நான் இப்படி சொல்றதை தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க, தப்பா எடுத்துக்காதீங்க.
அறுபது வயசு எழுபது வயசுல ஊழியம் பண்ணணும்னு ஆசை இருந்தால் நீங்க செய்யுங்க, நான் உங்களை தப்பா சொல்லலை. ஆனா உங்க வாழ்நாளெல்லாம் கர்த்தருக்கென்று வைராக்கியமா ஓடுன அந்த முப்பது நாற்பது வயசை ஏன் கொடுக்கல? ஏன் கொடுக்கல? சரி, நீங்க தான் கொடுக்கல, இப்போ உங்க பையனையாவது கொடுக்கலாம்ல. இப்பவும் பையனை அறுபது வயசு வரைக்கும் வேலை செய்ய சொல்றீங்க. செய்ய சொல்லி அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு பண்ணலாம்ப்பா, அறுபது வயசுக்கு மேல ஊழியம் பண்ணலாம். அறுபது வயசுக்கு மேல ஊழியம் பண்ணணும்னா யாரு? நீங்க ஊழியம் பண்ணுவீங்களா இல்லை உங்களுக்கு யாராவது ஊழியம் பண்ணுவாங்களா உட்காந்து? திருப்பி சொல்றேன், வயதானவர்களை நான் குறை சொல்லவில்லை. நான் எப்போ வயதானவர்களை மதிக்கிறவன். உங்களுடைய வாழ்க்கையின் எந்த பகுதியை நீங்கள் கர்த்தருக்கு கொடுக்கிறீர்கள்? எத்தனை ஆத்துமாக்கள் அன்னைக்கு அழிஞ்சிருச்சு உங்களால. நீங்க என்னைக்கு அவங்கள பத்தி கவலைப்பட்டீங்க? பணம் பணம் பணம்னு ஓடுனீங்க. ஒரு ஊழியத்துக்கு ஒரு காரியம் செய்யறதா இருந்தாலும் அதுல ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்தானே செஞ்சீங்க. தசமபாகம் காணிக்கை கொடுத்துட்டா எல்லாமே முடிஞ்சு போச்சு, we are satisfied. இதுல ஊழியக்காரனுக்கு மேல ஒரு பெருமையான எண்ணம் வேற உங்களுக்கு. ஊழியக்காரங்க வந்திருக்காங்க, பணக்காரங்களா இருந்தால் உங்க பக்கத்தில் உட்காந்துருக்க ஒரு ஊழியக்காரன் உட்காந்தானா ஏதோ எதிர்பார்ப்போட தான் நம்ம பக்கத்தில் உட்காந்துருப்பான்னு சொல்லி ஒரு மேட்டுமையான எண்ணம் உனக்கு. அந்த ஊழியக்காரனுடைய வாழ்நாளெல்லாம் நீ தான் காப்பாத்தினியா? அந்த ஊழிய ஊழியக்காரர்களும் ஒரு சிலர் அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். எல்லாரையும் அதுபோல் கணக்கிடாதீர்கள். கர்த்தர் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, நீங்க செய்யற முறையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. நீங்க செஞ்சதுக்கு பரலோகத்துல பிரதிபலன் வேணுமா, இங்கேயே பிரதிபலன் வேணுமாங்கிறத நீங்க தான் டிசைட் பண்ணணும். அப்படிப்பட்ட ஆட்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, உன் பேரில் எனக்கு பிரியம் இல்லை, பிரியம் இல்லை. இன்னைக்கு ஏன் கர்த்தர் பிரியம் இல்லாம இருக்கிறாரு? நிறைய பேர் சொல்றாங்க என்கிட்ட, எல்லாம் இருக்கு பிரதர், ஆனா எனக்கு சமாதானம் இல்லைங்கிறான். ஏன் உனக்கு சமாதானம் இல்லை? உன் பேரில் கர்த்தர் பிரியம் இல்லை. ஏன்? நீங்க எதை செய்தாலும், ஆபேல் கொண்டு வந்து கொடுத்த காணிக்கை தன் மந்தையின் தலையீற்றில் செழுமையானவைகளை கொழுமையானவைகளை கொண்டு வந்து கொடுத்தான். ஃபர்ஸ்ட் பார்ன்லயே இருக்கிறதுலே பெஸ்ட், ஃபர்ஸ்ட் அண்ட் பெஸ்ட். அதனாலதான் ஆபேலோட பேர் எபிரேயர் புஸ்தகம் வரைக்கும் வருது. இன்னைக்கு நோட்டு போடும்போது கூட எந்த நோட்டை போடுறோம்? அப்படியே இருக்கிறதுலே கிழிஞ்ச நோட்டு, அந்த நோட்டு ஆண்டவர் இங்க சொல்றாரு. அதுதான் ஆண்டவர் இங்க சொல்றாரு. சில நாள் நான் பார்த்திருக்கிறேன், ஒரு ஏழையாக இருப்பார்கள். அவர்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா உட்காரத்துக்கு கூட இடம் இருக்காது. நான் போயிருக்கிறேன், உட்காருவதற்கு கூட இடம் இருக்காது. அவர்களால் முடிந்தது என்ன தெரியுமா? ஒரு காஃபி கொடுக்க முடியும், அது தவிர வேற ஒன்றும் முடியாது. ஆனால் அவர்கள் தங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷமான ஒரு அரிசியோ அல்லது விளை நிலத்தில் விளைந்ததோ அல்லது ஏதாவது ஒரு சில பழங்களோ அதை போட்டு ஒரு கவரில் போட்டு கொண்டு வந்து கொடுப்பாங்க. நான் சொல்லுவேன், இது எதுக்கு இப்போ நீங்கள் கொடுக்குறீங்க, நீங்கள் வச்சுக்கோங்க, நம்மளால் அதை வாங்க முடியும். ஆனால் அவங்க சொல்லுவாங்க, இல்லை அண்ணே, இது எங்கள் நிலத்துல விளைஞ்சதுண்ணே, அண்ணனுக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட வேற ஒன்றும் இல்லை. அதை வாங்கும் போதே நமக்கு இருதயம் வலிக்கும். ஆனாலும் சந்தோஷமாக நான் பார்த்திருக்கிறேன், அவர்கள் வீடுகளிலே பொருட்கள் குறைவாக இருக்கும், பணம் குறைவாக இருக்கும், ஆனால் சந்தோஷமும் சமாதானமும் நிரம்பி வழியும்.
எத்தனையோ பேர் வீட்டில் பார்த்துருக்குறேன், கோடீஸ்வரங்களா இருப்பாங்க, காணிக்கையை கொடுப்பாங்க. ஆனால் எப்படி கொடுப்பாங்க தெரியுமா? ஒவ்வொன்றும் அப்படி கொடுக்குறோமே, கொடுக்கறதுல ஒரு பெருமை, கொடுத்ததுல ஒரு அவங்களுக்கு இருக்கக்கூடியதான ஒரு மனதுக்குள்ள கண்ணில் ஒரு பெருமை. ஊழியக்காரங்க அதில் அவங்க சொல்லுவாங்க, நம்ம வீட்டுக்கு வந்து எல்லா ஊழியங்களுக்கும் நாங்கள் செய்கிறோம், என்ன ஒரு பெருமை. இந்த மல்கியா புஸ்தகத்தை படிச்சு பாருங்க. அந்த ஏழாவது வசனத்திலிருந்து ஆரம்பித்து பதினாலாவது வசனம் வரைக்கும் ஒன்றாம் அதிகாரத்தில் கண்டிப்பாக படிச்சு பாருங்க. ஆண்டவர் காணிக்கையை பற்றி தெளிவாக பேசுறார். நீங்கள் காணிக்கை கொடுத்தாலும் சரி, கொடுக்கா விட்டாலும் சரி, ஆனால் கொடுத்தா கர்த்தருக்கு பிரியமானபடி காணிக்கை. அதை நான் எப்பவும் சொல்லுவேன், சபைக்குள்ள ஆராதனையும் சரி, செய்தியும் சரி, காணிக்கையும் சரி, கர்த்தருக்கு பிரியமானபடி தான் வரணும். உள்ள எல்லா காணிக்கையும் அங்கீகரிக்கப்பட்டதாக சொல்லப்படலை பைபிள்ல. அங்கீகரிக்கப்படாத காணிக்கைகள்னு நிறைய இருக்கு. காயினுடைய காணிக்கையில ஆரம்பிச்சு புதிய ஏற்பாட்டில் வந்து எத்தனையோ பேருடைய காணிக்கையை கர்த்தர் ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறார். என்ன கொடுக்குறோங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி கொடுக்குறோங்கிறது தான் முக்கியம். அதை கர்த்தர் எக்ஸ்பெக்ட் பண்றார். நம்ம எப்படி கொடுக்குறோம், நம்ம இருதயம் எப்படி இருக்கு, கர்த்தருக்கு முன்பாக நம்ம எப்படி இருக்கிறோம். தயவு செய்து அது ஒரு உதவவில்லை என்று தெரிந்து அதை கர்த்தருக்கு கொடுக்காதீங்க. அது நேரமோ, வயசோ, பிள்ளைகளோ, பணமோ, உங்ககிட்ட இருக்க பொருளோ. ஒரு சிலர்லாம் கர்த்தருக்கு கொடுக்குறாங்க, எனக்கு யூஸ் இல்லை அப்படின்னு கொடுக்குறாங்க. ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறான். சில வருஷங்களுக்கு முன்பாக ஒரு புயல் தமிழ்நாட்டை முழுவதுமாக தாக்கியது. கடற்கரை பகுதிகள் சென்னையில் ஆரம்பித்து கடலூர் வரைக்கும் மிகப்பெரியதான பாதிப்பு. அப்பொழுது நாங்கள் ஒரு சில இடத்துல சில அறிவிப்பு கொடுத்தோம், இந்த மாதிரி இவர்களுக்கு செய்ய போகிறோம், நீங்கள் உங்களால் இயன்ற துணிகளை கொடுங்கள், உங்களால் என்ன முடியுமோ அதை கொடுங்க அப்படின்னு சொன்னோம். ஒரு வேன் நிறைய துணி சேர்ந்தது, ஒரு சின்ன வேன் நிறையாக. எல்லாத்தையும் மூட்டை கட்டி எடுத்துக்கிட்டு இந்த கடலூருக்கு போய் கொடுக்கலான்னு போகிற வழியில, சரி இந்த துணிகளை பிரிப்போம், அந்தந்த ஏஜுக்கு ஏற்ற மாதிரி பிரிப்போம், சின்ன துணி பெரியசுங்க பெரியவங்க சின்னவங்களுக்கு பிரித்து வச்சோம்னா அங்கே கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்குமே அப்படின்னு சொல்லி அந்த துணிகளை பிரிக்க உட்கார்ந்தோம். நான் தான் உட்கார்ந்தேன். உட்கார்ந்து பார்த்தோம், இப்படியும் மனுஷர்கள் இருப்பார்களா? தங்கள் வீட்டை கிளீன் பண்ணுவதற்கு பயன்படுத்தி கொண்டார்கள் அதை. சிலர்லாம் பண்டிகைக்கு பழைய பொருளை போட்டு எரிக்கிற மாதிரி திங்ஸை கொண்டு வந்து தங்களுக்கு தேவையில்லாத திங்ஸ், அருவருப்பான திங்ஸ் எல்லாம், அருவருப்பான துணிகள், கிழிந்து போன துணிகள், நீ கொடுத்து விட்ட என்று பெருமையில் இருக்கியோ, உன்னுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை. கர்த்தர் உன் இருதயத்தை பார்க்கிறார். குப்பை தொட்டியில போட வேண்டியதை எடுத்து நாங்க ஏழைகளுக்கு கொடுக்குறோம்னு சொல்லி நீ அதை தவறான ஒரு முறையில் கொடுத்துட்டீங்க. எனக்கு அதில் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டம். கொண்டு போனதில் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்கும் தூக்கி நாங்கள் ரோட்டில் போட்டு போனோம். ஏன்னா அதை கொண்டு போக முடியாது, அருவருப்பு. அப்படிப்பட்ட காரியங்கள், காணிக்கைகள் நீங்கள் கர்த்தருக்கு கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் கொடுக்கிறதை முழு இருதயத்தோடு. நான் திருப்பியும் சொல்கிறேன், பணத்தை குறித்து மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையிலுடைய நேரத்தை, உங்களுடைய ஊழிய நேரத்தை, உங்களுடையதான பிள்ளைகளை கர்த்தருக்கென்று கொடுக்கும்போது தி பெஸ்ட்டை எடுத்து கொடுங்கள். நசல் கொண்டது, ஊனமானது, நடக்க முடியாதது, இதெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. அதில் கடைசியாக ஒன்று சொல்றாரு, அதை நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். நான் அப்படிப்பட்டவன் பலியிடுகிறவரை கபடஸ்தன், சபிக்கப்பட்டவன் சொல்றான். இன்னைக்கு நிறைய பேர் கொடுத்தும் ஏன் சாபத்தில் இருக்கிறாங்க? கர்த்தருக்கு கொடுத்து சாபத்தில் இருக்கவே முடியாதுங்க. கர்த்தருக்கு கொடுத்தவன் சாபத்தில் இருக்கவே முடியாது. ஏன் கர்த்தருக்கு கொடுத்தவன் சாபத்தில் இருக்கான் தெரியுமா? கர்த்தருக்கு கொடுக்கும்போது கூட மனுஷனை ஏமாத்துற மாதிரி கர்த்தரை ஏமாத்திடலான்னு நினைக்கிறான். கர்த்தர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லுல அப்படின்னு சொன்ன உடனே கொண்டு வந்து காணிக்கை பெட்டியில் போட்டவங்க எத்தனை பேர் தெரிஞ்சு கர்த்தர் அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரே. நியாயம் தீர்க்கிறவர் ஒருவர் உண்டு, அவரோட அந்த காணிக்கை பெட்டியின் அருகாமையில் உட்கார்ந்துருக்கிறார். Be careful. கர்த்தர் உன்னை மட்டுமல்ல, உன்னுடைய கிரியைகளையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார். அதனாலதான் வசனம் சொல்லுது, அவனவன் கிரியைக்கு தக்கதான பலன் என்னோடு கூட வருகிறது. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான தலைப்பின் கீழ் உங்களை சந்திக்கிறேன். God bless you. முடிவுக்கு முன் இந்த பகுதியில் கடைசி காலத்தில் நடக்கிறதான அடையாளங்கள் ஒவ்வொன்றை குறித்தும் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அதில் இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜப்பான் நாட்டில் நடந்ததான மிக முக்கியமான ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதாவது ஒரு கணிப்பு, கருத்து கணிப்பு. அதில் அவங்க கொடுத்துருக்கிறதான ரிப்போர்ட்டை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபதில் மட்டும், அதாவது போன மார்ச்சில் இந்த ஆரம்பித்து டிசம்பருக்குள்ளே, இந்த மார்ச்சுக்குள்ளே மட்டும் இருபத்தோராயிரம் பேர் சூசைட் பண்ணியிருக்கிறாங்க ரெஜிஸ்டர்ட்.
இது ரெஜிஸ்டர் ஆனது மட்டுமே இருபத்தி ஓராயிரம் பேர் சூசைட் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆண்களில் அதிகமாக சூசைட் பண்ணதுக்கு காரணம் ஃபினான்ஸ், அதாவது அவருடைய பொருளாதார பிரச்சனைகள் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த பொருளாதார பிரச்சனைகளுடைய உச்சத்தில் உலகம் இருக்குது, உண்மைதான். ஆனால் குடும்பங்களில் இந்த பொருளாதார பிரச்சனையை குடும்பமாக சேர்ந்து நம்ம சந்திக்கணும். அதான் ரொம்ப முக்கியம் பாருங்களேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இந்த பொருளாதார பிரச்சனை வரும்போது பல நேரங்களிலே கணவன், வீட்டில் இருக்கிற ஆண் தன் குடும்பத்தோடு அதை ஷேர் பண்ணுறது கிடையாது. நல்லா இருக்கும்போது அவர்களுக்கு அதை சந்தோஷத்தை குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தன் சக்திக்கு மிஞ்சி செய்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கடன் வாங்கி செய்கிறாங்க, அந்த கடன் வீட்டுக்கு தெரியாமல் கூட இருக்குது. இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் சூழ்நிலை வரும்போது இது என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியாமல், ஐயோ பிள்ளைகளுடைய வசதி வாய்ப்பு குறையுதே, குடும்பத்தினுடைய வசதி வாய்ப்பு குறையுதே, என் பிள்ளைகளோட வசதியை நான் வாழ வச்சுட்டேனே, இப்போ அதோடைய ஸ்டாண்டர்ட் குறைய போதே அப்படின்னு தெரிஞ்ச உடனே வேறு வழி இல்லை, சொந்த வீட்டிலேருந்து வாடகை வீடு போகணும், வேறு ஸ்கூல் கொஞ்சம் ஃபீஸ் கம்மியாக இருக்கிற ஸ்கூலுக்கு மாறணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது தன் பிள்ளைகளுக்கு நாம் கஷ்டத்தை கொடுக்க போகிறோமேன்னு சொல்லி மனமுடைந்து சூசைட் பண்ணி கொள்கிறாங்க. இதில் ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா, இதில் நம்ம வந்து ஆண்களுடைய நல்ல குணம்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு கையாலாகாதத்தனம் என்னை பொறுத்த வரைக்கும். குடும்பம் என்பது எல்லாத்தையும் சேர்த்து சந்திப்பதுக்கு தான் ஆண்டவர் ஃபேமிலியை கொடுத்துருக்கிறார். வெறும் சந்தோஷத்தை மட்டும் ஃபேமிலியோட பகிர்ந்துக்கிட்டு துன்பத்தை தனியாக பகிர்ந்துக்கணும் அல்லது தனியாகவே அனுபவிக்கணும்னு அவசியமே கிடையாது. அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல குணமாய் மாறாது. வீட்டுக்கு தெரியணும், உங்கள் பிள்ளைகளுக்கு தெரியணும் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு. அப்போ தான் அவங்களாலையும் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். கஷ்டத்தை சேர்ந்து அனுபவிக்கிறதுல தப்பே கிடையாது பாருங்க. இப்படி கஷ்டத்தை சேர்ந்து அனுபவிக்க பயந்துக்கிட்டு நீங்கள் சூசைட் பண்ணி செத்துட்டீங்கன்னா இப்போ அந்த பிள்ளைகள் யாருமே இல்லாமல் அனாதையாய் நிற்க போகிறது. அது மட்டுமல்ல, உங்களால் வரக்கூடிய கொஞ்சம் வருமானம் நின்று போய்விட்டால் அவர்கள் அடுத்து அவங்க நிலைமை என்ன? ஸோ இந்த மாதிரி குடும்பங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக நாம் இதை கையாளணும். ரெண்டாவது, பெண்களில் பதினஞ்சு சதவீதம் பேர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை விட ரெண்டாயிரத்தி இருபதில் அதிகமாக சூசைட் பண்ணியிருக்கிறாங்களாம். காரணம் என்ன? அதில் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அதிகப்படியான ப்ரெஷர், அதோடு கூட குடும்ப பிரச்சனை. இன்றைக்கி நான் கேட்குற அதிகப்படியான ப்ராப்ளம்ஸில் ஒன்று என்னென்னா, இந்த பெண்கள் வீடுகளிலே வன்முறைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். அவர்கள் பலவிதமான சரீர அளவிலையும் அதே நேரத்தில் மன அளவிலையும் அவர்கள் உளைச்சலுக்குள்ளாகிறார்கள் என்று பார்க்கிறோம். சமீபத்தில் ஒரு சம்பவத்தை கேட்டேன், இருதயம் உடையத்தக்கதாக அந்த சம்பவம் இருந்தது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கணவன் தன் மனைவியை நாலு மணி நேரம் இரும்பு ராட்டில் வீட்டில் வச்சு அடிச்சிருக்கிறார்.
நாலு மணி நேரம் அடிச்சிருக்கிறார். அந்த பெண்ணோ எங்கே இதெல்லாம் தெரிஞ்சால் சுற்றி இருக்கிறவங்களுக்கு அவமானமாக போயிருமோன்னு சொல்லி எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு அந்த நாலு மணி நேரம் அவள் உயிர் போகிற நிலைமை. அதுக்கப்புறம் தான் அந்த மனிதன் விட்டு விட்டு போயிருக்கிறான். அப்புறம் அருகாமையில் இருந்தவர்கள்லாம் பார்த்து கண்டுபிடிச்சி அவளை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து. கவனிங்கள், இது மாதிரி நமக்கு தெரியாமல் ஆயிரம் கணக்கில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள். அப்போ இந்த பெண்கள் என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், சரி இனி வாழ்வதை விட சாவது மேல் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆண்களே வாழும்போது நீங்கள் ஏன் வாழக்கூடாது? இப்படிப்பட்ட மிருகங்கள் வாழும்போது நீங்கள் ஏன் வாழக்கூடாது? இப்படிப்பட்டவர்களை விட்டு நீங்கள் விலகி நிற்பதில் ஒரு தவறும் கிடையாது. அவர்களை விட்டு கொஞ்சம் நான் உடனடியாக டிவோர்ஸ் பண்ணுங்க அதெல்லாம் சொல்லலை. ஒரு மிருகம் நாய் கடிக்க வருதுன்னா நம்ம கொஞ்சம் தள்ளி நிற்கிறோம். இல்லை நான் கடி வாங்கிட்டு தான் நிற்பேன் அப்படின்னு நம்ம அவசியம் இல்லை. ஒருத்தர் கல்லிருந்து எரியிறாருன்னா எரியக்கூடியது யார் வேணா இருக்கட்டும், தகப்பனாவே இருக்கட்டுமே, நம்ம கொஞ்சம் ஒதுங்கிறது இல்லையா? அதை விட்டு ஏன் ஒதுங்குறோம்? அந்த கல் பட்டா வலிக்கும் நமக்கு தெரியும். பல நேரங்களில் நாங்கள் கணவன் அன்பு செலுத்த வேண்டும், மனைவி கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் பிரசங்கம் பண்ணும்போது நீங்கள் தானே கீழ்ப்படிந்திருக்க சொல்லிருக்கீங்க, அப்போ அடி வாங்க சொல்லி யார் சொன்னா? பல நேரங்களில் நாம் கொஞ்சம் ஞானமாகவும் நடக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் அதை விட முக்கியம், நாம் வீடுகளில் மனைவிகளை அன்பாய் நடத்த வேண்டியது அவசியம். வேதம் அப்படி தான் சொல்லுது. அன்பு கூறுங்கள்னு சொல்லுது. அன்பு கூறணும். இன்னைக்கு என்ன நடக்குது? மனைவி இல்லாமல் வாழ முடியும்னு கணவன் நினச்சிக்கிறாங்க. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, கணவனும் மனைவியும் இணைந்தது தான் குடும்பம். அது ரெண்டு பேரும் இல்லாமல் முடியாது. கணவனுக்கு அப்படி ஒரு அபிஷேகத்தை ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு, மனைவிக்கு அப்படி ஒரு அபிஷேகத்தை ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். ரெண்டு பேரும் தான் இருக்கணும். ரெண்டு பேரும் நீ இல்லாமல் நான் இருப்பேங்கிற முடிவுக்கு நீங்கள் வர தொடங்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வீழ்ச்சியில் போகுதுன்னு அர்த்தம். ஆகவே எந்த ஒரு காரியத்திற்கும் தன்னைத்தானே மாய்த்து கொள்வது முடிவல்ல. வேதம் அதை எதிர்க்கிறது. சூசைட் பண்ணிக்கொள்வது மகா பெரிய தவறு. இப்போ இந்தியாவிலையும் அது இன்க்ரீஸ் ஆகிக்கொண்டே இருக்கிறது. பொருளாதார வீழ்ச்சி இன்னும் அதிகமாகத்தான் இருக்கும். இன்னும் நமக்கு நிலைமை சீரடையலை. கொரோனாவுக்கு உலகம் முழுக்க இன்னும் சகஜ நிலைமைக்கு திரும்பலை. இன்னும் உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் ஓப்பன் ஆகலை. கண்டிப்பாக பொருளாதாரம் நார்மல் ஆகாது. இது வந்து ஒரு பேசிக்காக தெரிஞ்சிருக்கணும். அப்போ இதை எதிர்த்து நாம் எப்படி இருக்கணும்னு தேவ துணையோடு கூட தான் நாம் முடிவு செய்யணுமே ஒழிய தன்னைத்தானே மாய்த்துக்கொள்வது முடிவாக இருக்காது. ஜெபம் பண்ணுங்க, கர்த்தரை நோக்கி பாருங்க. அவரை நோக்கி பார்த்தவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதே கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் எந்த வீழ்ச்சியிலும் அவர் நம்மை காப்பாற்றுவதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு முடிவுக்கு முன் நிகழ்ச்சி உங்களை சந்திக்கிறேன். God bless you.